வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 13/1/2024க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 12/1/2024க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கை வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் கண்டிப்பாக ஆகுதுன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிலே வித்ட்ரா இல்லை ரீசார்ஜ் பண்ணும்போது ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் அதிலே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அமௌண்ட் ரிஃபண்ட் பண்ணிடுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டிஆர்கேஎல் மட்டும் இல்லைன்பா, நிறையா கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஆர்கேஎல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ரீசார்ஜ் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸு, அதாவது கேஎல்டி எல்லாம் நீங்கள் விளாண்டுட்டு இருக்கும்போது வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா Kerala lottery வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதேமாதிரி டிஎல் லாட்ரியும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா 100 500 அந்த மாதிரியெல்லாம் வின்னிங் அமௌண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நிறையா ஆஃபர்ஸ் கொடுக்குறான்பா, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா, கட்டாயம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், 12/1/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 431. இந்த 431க்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. நம்மளுக்கு 4 1 வந்து 1 4ன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 3ஆம் நம்பர் நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் கிடைக்கல. 2 4 வரும்னு எதிர்பார்த்தது. 4ஆம் நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக கிடைச்சதில் வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்காக சொன்ன பாக்ஸ் வந்து நம்மளுக்கு ஏசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 நம்பர் கனெக்ட் ஆகுது. ஒரு 3ஆம் நம்பரை மாற்றி வச்சு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, 2ஆம் நம்பருக்கு பதிலாக 3ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படி இப்படி மாற்றி மாற்றி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்பிருச்சு எல்லாமே. 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு டோட்டலாக. ஆல் போர்டும் மிஸ் ஆயிடுச்சு, கெஸ்ஸிங்கே வந்து மிஸ் ஆகிருக்கு டோட்டலாக. நிறையா கெஸ்ஸிங் எடுத்துகிட்டே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதில் இதில் வந்துடும் அப்படி இப்படின்ட்டு நம்மளுக்கு குழம்பிடுறோம். அதனால் கொஞ்சம் கெஸ்ஸிங் எடுக்கிற ஸ்டாப் பண்ணணும். சரி, ஓகே நண்பா. இதில் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. மெயினாக வந்து நான் கொடுக்குறது வந்து ஆல் போர்டை வந்து டார்கெட் பண்ணிக்கோங்க. போர்டு வைஸாக நம்மளுக்கு ஏன்னா செட் ஆக மாட்டேங்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏபிபிசிஏசியில் சில நாள் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறது வந்து கரெக்டாக நம்மளுக்கு பாஸ் ஆகுது. பாக்ஸு கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகுற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா என்னது வந்து ஆல் போர்டு கெஸ்ஸிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா 928. இந்த 928க்கு பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 3 நம்பருமே போர்டு மாதிரி வந்திருக்குன்பா. 9 2 8 3 நம்பருமே போர்டு மாதிரி வந்திருக்கு. 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. 4ஆம் நம்பர் உள்ளே வரும்னு எதிர்பார்த்தேன், அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. 9 2 அப்படின்ற ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு ஏபி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. ஏபி வந்து அதில் ஒரு கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 8 2 8ன்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். 2 8 வந்து பிசி வந்து நம்மளுக்கு வந்து போர்டு மாதிரி வந்ததுனால நம்மளுக்கு 8 2ன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து 9 8 9 8 நம்ம செட்டு கொடுக்கல. நம்மளுக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து நம்ம இந்த கிளாஸில் கொடுக்காததுனால நம்மளுக்கு வந்து பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்குன்பா. இன்றைக்கி 9 8 இதில் கனெக்ட் ஆகுது, 8 2 இதில் கனெக்ட் ஆகுது, அதுக்கப்புறம் 9 2 இதில் கனெக்ட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா 9 2 இதில் கனெக்ட் ஆகுது நண்பா. இந்த 8 9 பார்த்தீங்கன்னா ஏசி, அடுத்து பார்த்தீங்கன்னா 8 2 வந்து பிசி, 9 2 பார்த்தீங்கன்னா ஏபி, இதுலேயும் ஏபி. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்ம வந்து கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருந்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. இந்த கிராஸில் கொடுக்காம விட்டோம். அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. 4ஆம் நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு வந்து ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. 3 2லேருந்து எப்படி நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும்ன்றது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும் நண்பா. நம்ம சொன்னது தான், நேற்றே நான் சொன்னது தான். அந்த 3 2லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். கரெக்டாக அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்திருக்கு. மெயினாக 6 மணிக்கு வந்து நீங்கள் டார்கெட் பண்ணிக்கங்க. என்னோடய கெஸ்ஸிங் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டியரை பொறுத்த வரைக்கும் 6 மணிக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருக்குது தொடர்ந்து. நேற்றே வந்து 6ஆம் நம்பர் 1 6 வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இதுதான் ஆல் போர்டில் கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 8 7 8 அப்படின்ற ரிசல்ட்லேருந்து 8 7லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டன் வருன்ற மாதிரி நான் 8 7 ஆல் போர்டில் கொடுத்தேன். அது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கிடச்சிருந்த நம்பர் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 1 6 கிடச்சிருந்து 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக பாஸ் ஆயிருந்தது. இங்கே 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயும் 6ஆம் நம்பர் அப்படியே கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு அதே கெஸ்ஸிங் தான் 3 2 கிடச்சிருக்கு. 3 2லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 2லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்திருக்கு. 4ஆம் நம்பர் உள்ளே வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். 4ஆம் நம்பர் வரலன்பா, 9ஆம் நம்பர் 4க்கு பவர் 9ஆம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இது 3க்குமே பார்த்தீங்கன்னா பவரில் தான் வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது 2லேயும் பவரில் வந்து இறங்கியிருக்கு. 2ஆம் நம்பர் அப்படியே வந்து இறங்கிருச்சு.
கொஞ்சம் ஜஸ்ட்டில் நம்மளுக்கு ஆனால் 3 நம்பருமே கொடுத்துருக்கோம், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குது. இல்லைனா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம் 6 மணிக்கு. நாளைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் 6 மணிக்கு நல்ல ஒரு டார்கெட் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு வந்து கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 9 6 2, 9 6 2க்கு பார்த்திங்கன்னா 9 6 நம்மளுக்கு போர்டு வைஸாக சுத்தமாக இன்றைக்கி வந்து எந்த போர்டுமே கரெக்டாக பாஸ் ஆகலன்பா, எல்லாமே போர்டு மாதிரி வந்திருக்கு. 9 6 அப்படின்றது பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்கோம். ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து நல்ல ஒரு சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9 6 2, 9 6 இங்கே கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். ஒரு பாக்ஸில் கனெக்ட் ஆகுதுன்பா. நம்மளுக்கு 9 6 வந்து ஒரு பாக்ஸில் கனெக்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக கிடச்சது வந்துருச்சு. 7க்கு போக ரெண்டாம் நம்பரில் வந்திருக்கு. அது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம், ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக வந்து நம்மளுக்கு ஆல் போர்டை வந்து டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது இதுதான். நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு வந்து 2 நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்பா. 2 நம்பர் தான் கொடுக்குறேன், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கொடுக்கல. என்னோடய கேசிங்க ஆல் போர்டை மட்டும் டார்கெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தோணுச்சுனால், அதாவது ஏபிசி பாக்ஸு இதெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி தோணுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் சொல்கிறது. சில நாள் என்னோடய கேசிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போகவும் வாய்ப்பு இருக்குது. நிறையா பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் எனக்கு பாஸ் ஆகுதுன்னு போயிட்டுருக்குதுன்பா. நான் பார்க்குறேன், நாளைக்கு ஒரு நாள் பார்க்குறேன். நம்மளுக்கு போர்டு வைஸாக ஏதாச்சும் கனெக்ட் ஆனால் பார்க்கலாம். இல்லைனா அந்த ஏபிசின்றதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏபிபிசின்றதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாக்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆல் போர்டு மட்டும் கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி வாங்க, 13/1/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பார்க்கலாம் வாங்க. 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 8 7 0 7 6 7 4 8 6 8 4 0 6 0 4 3 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 0660ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 6 7 8 6 7 8 4 7 0 6 7 0 4 3 8 6 3 0 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 706 7 704. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0 6 0 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குன்பா. 6 0 ரெண்டு நம்பரும் வரலாம், இல்லைனா 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. என்னோடய கேசிங்கில் 6 0 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஒரு நம்பராச்சும் உள்ளரிக்க வரணுன்பா. நம்மளுக்கு 6 0 ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ராங் ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்கு தான், 2ல் ஒரு நம்பர் வரலாம். ஓகேங்களா? 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. மெயினாக வந்து என்னோடய கெஸ்ஸிங்கை ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 1 2 6 2 4 2 5 1 4 1 5 6 4 6 5 0 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 1 1 2ன்னு வரலாம், 2 6 6 2ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 1 4 2 1 5 2 6 4 2 6 5 0 1 4 0 6 5. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 1 4 2 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங் கிடச்சிருக்க நம்பர் தான். 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. மெயினாக வந்து 6 மணிக்கு டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 1 6, இந்த 1 6லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஓகேங்களா? இந்த 1 6லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரெகுலராக பாஸ் ஆகிட்டு இருக்க நம்பர். அதாவது நான் 2 நாளைக்கு முன்னாடி உள்ள நேற்று முந்தா நாள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தேன். நம்மளுக்கு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 10 நாளில் 2 நாள் தான் ஃபெயில் ஆயிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கெஸிங்கில் கிடச்சிட்டு இருக்க நம்பர்ஸ் தான் இது. 1 6லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி எனக்கு இந்த 1 6ல் ஸ்ட்ராங்கான்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் 1 6லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும் நண்பா. ஏன்னா ரெண்டுமே பவரில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எது வேணாலும் மாறி வரலாம், சொல்ல முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர். மிஸ் ஆகி 1ஆம் நம்பரும் வரலாம். ஓகேங்களா? ரெண்டு நம்பரையுமே வந்து டார்கெட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 0, இந்த 2 0லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கிடச்சிருக்கு. 2 0 2 4 2 4 1 6. ஓகேங்களா? 2 4 1 6 அதுதான் இங்கே வந்து பாக்ஸில் கொடுத்துருக்கேன். 2 0 கிடையாது, 2 4 1 6. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வரலாம். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வருன்ற மாதிரி, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்கள் கணக்கில் ஏ போர்டில் இருந்தால் ஏ போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது ஏ போர்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 6லேருந்து ஒரு நம்பர் வரும். அதுக்காக 2 1 2 6ன்னு கொடுத்துருக்கேன். போர்டு வைஸாக மாறி வந்தாலும் கூட வரலாம், அதனால் இந்த பக்கெட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஸ்ட்ராங்காக வந்து 2 1 4 2 6 4 இதில் வந்து ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகும் நண்பா. அந்த பாக்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? என்னோடய கெஸ்ஸிங்கில் கொஞ்சம் 6 மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தோன்றதுனால நான் வந்து இதை சொல்கிறேன். 6 மணிக்கு ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஒரு பாக்ஸு ஒரு நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வேறு ஏதாச்சும் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக போட்டால் அதை கூட மாற்றி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்குன்பா. அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போட பொறுத்த வரைக்கும் 8 5, பி போட பொறுத்த வரைக்கும் 0 2, சி போட பொறுத்த வரைக்கும் 3 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 0 8 2 8 3 8 6 0 3 0 6 2 3 2 6 5 2. அடுத்து பாருங்கள், எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 8 5 5 8ன்னு வரலாம், 6 5 5 6ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 0 3 8 0 6 8 2 3 8 2 6 5 0 3 5 2 6. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 0 3 8 2 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2 0 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. 0 2லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. 5ஆம் நம்பர் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணிக்கங்க. இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபெயில் ஆகுன்றதுனால தான் நான் இதை வந்து ஆல் போர்டில் கொடுக்கல. 0 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்மளுக்கு இந்த பாக்ஸு கொஞ்சம் 2 நம்பர் கனெக்ட் ஆகி வரலாம். ஓகேங்களா? இந்த 2 பாக்ஸில் ஏதாச்சும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரலாம். 6ஆம் நம்பரும் கூட ரிட்டர்ன் வர்ற மாதிரி இருக்குது. அதாவது 0 2லேருந்து 0 உள்ளே வந்துச்சுன்னா 6ஆம் நம்பர் 2 நம்பரும் கூட திரும்ப ரிட்டர்ன் வந்தாலும் வரலாம் நண்பா. 9 6 2 இன்றைக்கி ரிசல்ட்டு. அதுலேருந்து ஒரு நம்பர் வருமா 2 நம்பர் வருமானு தெரில. ஆனால் 2 நம்பருமே எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 6ம் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. 0 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 0 2 கொடுத்துருக்கேன். 6ஆம் நம்பரும் திரும்ப உள்ளரிக்க வர்ற மாதிரி இருக்குது. அதாவது உங்கள் கெஸிங்கில் அந்த 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா 6ஆம் நம்பரை கூட வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், வரலாம். ஓகேங்களா? சரி, ஓகேன்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.